அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா மலை மேலே ஃபுல்லாக வீடியோ பார்த்தோம். இன்றைக்கி வந்து கீழே உள்ள என்ன சாமி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதான் நம்ம அழகர்கோவில் பஸ் ஸ்டாண்டு. இங்கே எல்லா ஊர்லையும் மதுரையிலேருந்து வர பஸ் எல்லாம் இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஏத்தாப்புல கோயில். இது பார்த்தீங்கன்னா தேர். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பெரிய தேரோட்டம் நடக்கும். நீங்கள் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த தேர் இதுதான். இது வந்து அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே நுழைஞ்சோடனே மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வரலாம்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம இங்கே உள்ள மக்கள் நிகழ்வு சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை எடுக்கிற இடம். இப்போ வந்து நீங்கள் மதுரையை பொறுத்த வரைக்கும் பாண்டி கோயிலும் அழகர் கோயில் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்க பயங்கர ஃபேமஸாக இருக்கும். அதேமாதிரி கிடா விருந்தும் பயங்கரமாக இருக்கும். இப்போ இங்கே வந்து மொட்டை எடுத்துகிட்டு எல்லாம் வந்து கறி விருந்து போடுவாங்க. எல்லாம் 18ஆம் படி கருப்புசாமிக்கு தான், பெருமாள் கிடையாது. இங்கே 18ஆம் படி கருப்புசாமி வந்து கிடா வந்து அங்கே 18ஆம் படி கருப்புசாமி இங்கே என்ன நிகழ்வு இருக்குன்னா, இங்கே பிறக்கிற பிள்ளைங்க சுற்று வட்டாரத்தில் கிராமத்தில் இப்போ இங்கே டவுனு எங்கேனாலும் சரி, நம்ம அந்த கோயில் சார்ந்தவங்க யாராக இருந்தாலும் இந்த மொதல் காது குத்தை வந்து இங்கே அழகர் கோயிலில் தான் வைப்பாங்க. அப்போ அந்த காது குத்துக்கு கண்டிப்பாக கிடா வந்து போடுவாங்க. இந்த 18ஆம் படி கருப்புசாமி பார்க்குறோம் இல்லையா, இங்கே தான் வந்து அந்த ஆட்டை வந்து கொண்டு வருவாங்க. மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க, அதுக்கு குளுக்கும். அதுக்கப்புறம் தான் கிடா வெட்டு பயங்கரமாக இருக்கும். இது நம்ம தெப்பக்குளம். அதுக்கு எதிர்த்தாப்புலேயே நம்ம ரொம்ப அழகான தெப்பக்குளம், ரொம்ப பெரிய தெப்பக்குளம் வேறு, அவ்வளோ அழகாக இருக்கும். முன்னுக்கு ரொம்ப பாழடைஞ்சிருந்துச்சி. இப்போ கொஞ்சம் நல்லா எடுத்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வச்சு சூப்பராக நல்லா பண்ணியிருக்காங்க கோயில் நிர்வாகம் சார்பாக. உள்ள 2-3 வாத்தெலாம் வேறு இருந்துச்சு. அது ரொம்ப அழகாகவும் ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய தெப்பக்குளம் வேறு. அப்படியே நம்ம 18ஆம் படி சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா இப்படி பார்த்தீங்கன்னா இதான் உள்ளே போகிற லைனு. அந்தக்குள்ளே உள்ளே போயிட்டு இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மலையை ஒட்டி அந்த அழகர் கோபுரம் இருக்கும். அந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா நல்லா ஹில்ஸ் கீழே இருக்கும். இந்த பக்கம் நம்ம அப்படியே உள்ளே போனால் ஒரு நல்ல ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 18ஆம் படி சொன்னால் அப்படியே பின்னாடி தான் அந்த கோபுரம் வந்து முன்னாடி போய் பார்க்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம்லாம் நிறையா படம் எடுத்திருப்பாங்க. நீங்கள் விஜயகாந்தோட கள்ளழகர் படம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறையா எடுத்திருப்பாங்க. அப்பயே இந்த இடத்துல நீங்கள் பாருங்க, இப்போ கேட்டெலாம் போட்டாங்க. அப்போ கேட்டு போடாமல் ஒரு மண்டபமாக இருக்கும். இது அப்படியே இது உள்ள என்ட்ரன்ஸ் போனோம்னா இது இலவச காலனி. அப்படியே நம்ம செருப்புலாம் கழட்டி வச்சுட்டு உள்ளே போயிட்டோம்னா பாருங்கள், இதுதான் கோயிலுக்குள்ளே இந்த சின்ன தேக்கு மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மரமாக இருக்குது. அந்த கருப்புசாமி கோயில் என்ட்ரன்ஸ் பின்னாடி இந்த கோபுரம் தான். இவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் போய் நேரில் பாருங்கள். எல்லோரும் இங்கே தான் அந்த ஃபோட்டோ எடுப்பாங்க. அவங்க அழகர் கோயிலுக்கு வந்தோம்னா இந்த இடத்துல ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு இடத்துல ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்தளவுக்கு இந்த ரெண்டு இடமும் ரொம்ப கோயிலுக்கு வந்தவங்களுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
அப்படியே உள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டு ஓவராக வரதுனால அந்த மாதிரி மேட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா கல்லுனால பயங்கர சூடாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் வர்றதுக்காண்டி இந்த மாதிரி தான் மேட்டு போட்டிருக்காங்க. நிர்வாகம் பார்த்திங்கன்னா இதில் நடந்து போனால் ஓரளவுக்கு கொஞ்சம் ஹீட்டு தெரியாது அப்படின்றக்காண்டி பார்த்திங்கன்னா நல்லா மேட்டு போட்டிருக்காங்க. அந்த மேட்டில் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம். அப்படியே நடந்து போயிட்டு இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா இங்கே அந்த மண்டபம்லாம் இந்த சின்ன குழந்தைங்க காது குத்தி எல்லாம் இங்கே தான் நடக்கும். ரொம்ப வெகு சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும் மற்ற நாளில். அப்படியே நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போக வழி தான். இந்த பக்கம் போகிற வழி, இந்த பக்கம் வர்ற வழி. இது அப்படியே நம்ம என்ட்ரன்ஸில் உள்ளே போனால் நம்ம பெருமாளை பார்க்கலாம். நாங்கள் பெருமாளை பார்த்துட்டு வர்ற வழியில் பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அழகர் கோயிலோட ஃபுல் மேப். இப்போ நம்ம எந்த பக்கம் போனோம், தீர்த்தொட்டிக்கு இந்த பக்கம் போனோம் இல்லையா, இந்த பக்கம் போனதுக்கு அப்படியே அழகர் கோயில் வந்து வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே போகிறது அந்த ஹில்ஸு, இந்த கோயிலோட அழகு, இந்த கோபுரம் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லா கோயிலையும் பண்ணி வச்சுருக்காங்க. பட் இங்கேயும் அந்த ஹில்ஸோடு இருக்கிறனால நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா யானையை கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த யானை இல்லை. பட்டு எப்போதும் அந்த மண்ணில் வந்து யானையை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த யானை வச்சு கட்டி வச்சு தடம் தான் அது. நம்ம அப்படியே வெளில வந்தாச்சு. இந்த மண்டபத்தில் வந்து அப்படியே பிரசாதம் வாங்கணும். அவங்கள பிரசாத கடை இருக்குது. பிரசாதத்தை வாங்கிட்டு அப்படியே ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே லைனில் முடிஞ்சிச்சு. அப்படியே வெளியில் போகணும் தான். பாருங்கள், அந்த இப்போ கூட்டம் இல்லாதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. கூட்டம் இருக்கனால இந்த இடத்துல வந்து விலக முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். முக்கியமாக சனிக்கிழமை உள்ளெல்லாம் வந்தால் பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ அப்படியே ஃப்ரீயாக இருக்குது, நல்லா ஜாலியாக எல்லாத்தையும் நல்லா கவர் பண்ணுறதுக்கு, நல்லா கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. நீங்களும் இந்த கோயிலுக்கு வரணும்னா மேக்ஸிமம் இந்த காலை டயத்தில் வந்து பாருங்கள். ஒரு 6 மணிக்கெலாம் இங்கே இந்த கோயிலில் இருக்குமே வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக பார்க்கலாம். மற்ற இடத்துலமே நீங்கள் 10 மணி மேலே தான் கூட்டம் நிறையா வந்துடுறாங்க. பட் நான் ஒரு 6 மணிக்கெலாம் இங்கே கொஞ்சம் கோயிலுக்கெலாம் வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் என் மதுரையை பொறுத்த வரைக்கும் எல்லா கோயிலுமே ஒரு 6 மணி அந்த மாதிரி சீக்கிரம் போயிட்டோம்னா, மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாமே சீக்கிரம் போயிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக சாமி பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து காணலாம்.